நம்ம அவன் செஞ்ச தப்பையும் நீ மன்னிக்கணும்ப்பா. நான் உனக்கு மன்னிச்சேன்ல, அதே மாதிரி நீயும் அவனுக்கு மன்னிக்கணும்.
ஆமா, மன்னிக்கணும்.
சரி சரி, போய் இந்த ஜானிட்ட பேசு போ. சரி, இது மாதிரி யாராவது உனக்கு பண்ணா நீ சண்டை போடாம பொறுமையா இருக்கணும், சரியா தோனி?
ஆ சரிப்பா.
நீ அவங்க உனக்கு தப்பு பண்ணியிருந்தாலும் நீ என்ன பண்ணணும்? பொறுமையா இருந்து மன்னிக்கணும், புரியுதா?
ம் சரிப்பா. சரி, நான் ஜானிக்கிட்ட நான் பேசுறேன், அவனை மன்னிக்கிறேன்.
ஓகே, குட் பாய்.
ஐயோ, நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோமே. ஜானி எப்படி இருந்தாலும் நம்ம ஃப்ரெண்டு தானே, நம்ம கூட தானே பழகுவான், நம்ம கூட தான் சுற்றுவான், நம்ம என்ன கேட்டாலும் செய்வான். ஆனால் நம்ம அவன் அட்லீஸ்ட் ஜாங்கிரிக்காக நம்ம என்ன ரொம்ப திட்டிட்டோமே. சரி, இருந்தாலும் நம்ம ஃப்ரெண்டு தான், நான் கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாம், அவனை திட்டிக்க கூடாது.
இப்போ எனக்கு விளையாட ஆளே இல்லை.
ரொம்ப அவனை திட்டி அனுப்பிச்சிட்டேன், அவனும் பாவம் கோச்சிட்டு போயிட்டான்.
யார்கிட்ட போய் நான் போய் சொல்லுவேன்? யார்கிட்ட போய் நான் விளையாடுவேன்?
ஐயோ.
ஜானும் என்கிட்ட பேச மாட்டேன்ட்டான், யாரும் பேச மாட்டேன்ட்டான் அவனும்.
ஏய் ஜானி, ஜானி, ஏய் ஜானி, இங்க பாரு.
யாரோ கூப்பிட்டாங்க. ஏய் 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 ஜோனி வந்துட்டி சொல்றா, நீதான் நீதான் என்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்லிட்டியல.
ஏய் ஜானி, ஏய் சாரி, நான் உன்கிட்ட சாரி கேட்கணும்.
டேய் ஏய் ரியலி?
ஆமா, உண்மையிலேயே மன்னிச்சிட்டேன்.
ஏய் சூப்பர் அடி. நான் சாரிடா, நான் அன்னைக்கு பண்ணது தெரியாம பண்ணிட்டேன்.
நானும் உங்ககிட்ட பரவாயில்லாம ரொம்ப உன்கிட்ட ஆசா பேசிட்டேன், ரொம்ப திட்டிட்டேன்.
சரி சரி பரவாயில்லடா, நீ சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுடா.
இருந்தாலும் நீ என் ஃப்ரெண்டு தானே.
ஆமா ஆமா
ஏசப்பா எல்லாரையும் மன்னிக்க சொல்லியிருக்காரு. ஏசப்பாவும் வாழ்ந்த நாட்களை ரொம்ப பொறுமையா இருந்தாரு, மன்னிக்க சொல்லியிருந்தாரு.
ஆமாடா, அன்னைக்கு
எங்க டேடி வந்து எனக்கு சொன்னாரு.
இதான் விபிஎஸ்லேயே காலைல சொல்லியிருந்தாங்க. நான் நான் போயிட்டு வந்தப்பயும்
சரி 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 சரி, நம்ம வந்து
சூப்பர்டா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீ திரும்ப வந்தது. நம்ம போய் விளையாடலாமா?
சரி, நானும் உன்னை தப்பா திட்டிருந்தா எனக்கு மன்னிச்சிரு.
டேய் டேய் வாடா, நீ என் ஃப்ரெண்டுடா, வாடா.
சரி,
ஏய் ஏய் சூப்பர்டா, உண்மையில் நாங்க ரெண்டு பேரும் ஜாலியா விளையாடுவோம்,
ஓகே. ரொம்ப சந்தோஷமா, இப்பதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஜாலியா விளையாடலாம். சும்மா வா வா, நம்ம கிரிக்கெட் விளையாடலாமா?
ஆ ஓகே.
ஹலோ, சண்டை போடக்கூடாது,
சண்டை போடக்கூடாது, ஃப்ரெண்டுக்குள்ள சண்டை போடக்கூடாது, பொறுமையா இருக்கணும்.
பொறுமையா இருக்கணும்.
சரியா? ஏசப்பா பிள்ளைங்களா, நீங்களும் என்ன பண்ணணும்? எல்லார்கிட்டையும் பொறுமையா அன்பா இருக்கணும். ஓகேவா? இருப்பீங்களா? இப்ப ஃப்ரெண்டுக்குள்ள நீங்க சண்டை போடக்கூடாது, யாருக்கிட்டையும் சண்டை போடக்கூடாது.
இருப்போம்.
பொறுமையா ஏசப்பா எப்படி இருந்தாரோ அது மாதிரி நீங்களும் இருக்கணும். இருப்பீங்களா? இருப்பீங்களா? Okay, super. பாய் பாய். நாளை சந்திப்போம். பாய் பாய்.
போ போ.
வா ஜானி, நம்ம போய் ஐஸ்கிரீம் சாப்பிடலாம்.